சுவாமி, இப்போ மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறாங்க.
சரி
மாதா அம்மா, பிதா அப்பா, குரு எல்லாம் சொல்லிக்கிறோம்.
சரி.
இதை தவிர்த்து நம்ம ஏன் சாமியை கும்பிடுறோம், தெய்வத்தை?
இப்போ நீ எத்தனாவது படித்த?
டுவெல்த் படிச்சுட்டு இருக்கேன்.
ஏம்மா
டுவெல்த் படிச்சுட்டு இருக்கேன்.
டுவெல்த்து படிக்கிறியா?
படிக்கிறேன்.
ப்ளஸ் டூ படிக்கிறியா?
ம்
ப்ளஸ் டூ படிக்கிற. உனக்கு என்ன வயசு?
பதினேழு.
ஆ, பதினேழு.
பதினேழு.
இது ஏன் ப்ளஸ் டூ இவ்வளோ நாள் பொறுத்து பதினேழு வயசில் ப்ளஸ் டூ படிக்கிற?
பதினேழு ஸ்டார்ட் ஆயிருக்கு இப்போதாங்க.
இல்லைம்மா, ப்ளஸ் டூ தான் படிக்கிறியா நீ?
ஆ
நேற்றுக்கு ஒரு எம்ஏ இல்லை படிக்கணும். ப்ளஸ் டூ ஏன் படி? ஒன்றாம் கிளாஸ்லாம் படிச்சியா?
ஆ
அதெல்லாம் ஏன் படிச்ச நீ? நேராக ப்ளஸ் டூ படிக்க வேண்டியது தானே. ஏம்மா என்னம்மா இந்த மக்கள் இப்படி மோசமாகமா இருப்பீங்க? ஆ? ஒவ்வொன்றுக்கும் அடிப்படை ஆரம்பம்னு ஒன்று இருக்குது.
ம்
ஒன்றாம் கிளாஸு, ரெண்டாம் கிளாஸு எலிமெண்ட்ரி ஸ்கூலு, அதுக்கப்புறமா ஹை ஸ்கூலு, அதுக்கப்புறம் காலேஜு, அதுக்கப்புறம் வேலை, இப்படி நாலு விதமாக வச்சுங்கிறல்ல. அது மாதிரி மாதா பிதா குரு தெய்வம்னு நாலு விதமாக வச்சுது. இப்போ ஒன்றாம் கிளாஸு படிச்சுக்கின்னு எம்ஏ பட்டம் போட்டுப்பியா நீ?
முடியாது.
போட முடியாது இல்லை. அப்போ அம்மா அப்பா ஒன்றாம் கிளாஸ் மாதிரி, குரு வந்து மூணாம் கிளாஸ் மாதிரி, கடவுள் வந்து நாலாம் கிளாஸ் மாதிரி, காலேஜ் மாதிரி அப்படி வச்சுக்கோ.
ம்
மனுஷனுக்கு ஆன்மீக பயணம் பண்ணும்போது ஆடம்பரம் பண்ணிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆசை. அப்போ ஆன்மீகத்தில் ஆசை இருந்தால் ஆன்மீகத்தை தொடர முடியாது, ஆன்மீகத்தை அடைய முடியாது. அப்போ ஆசை இல்லாதவன் தான் ஆன்மீகத்தை தொடர முடியும். அதனால் ஆன்மீகவாதிக்கு ஆசை, ஆடம்பரம் அதெல்லாம் தேவையற்றது. அவனுக்கு தேவை ஆண்டவன் மட்டும்தான். அதனால தான் சொல்கிறான் திருமூலர் சொல்கிறார், அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன், ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தம் ஆமேன்னா. அப்போது ஆன்மீகவாதி எந்த வித ஆசைக்கும் உட்படக்கூடாது. அஞ்ஞானி உட்படுவான் எல்லா ஆசைக்கும், எல்லா ஆடம்பரத்துக்கும். ஆன்மீகவாதி எந்த ஆடம்பரத்துக்கோ எந்த இதுக்கோ உட்படக்கூடாது. உட்பட்டான்னா அவன் ஆன்மீகத்தில் பயணம் பண்ண முடியாது. அதனால் எல்லா ஆடம்பரத்தையும் அவன் ஒதுறிட்டு ஆண்டவன் மட்டும்தான் வாழறவன் தான் ஆன்மீகவாதி. சொல்லுமா.
இப்போ நம்ம பூமியை வந்து பாரத பூமின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடந்த வாரமாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் நிறைய பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமையில ஆளாயிருக்காங்க.
ம் சரி.
பாத் அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான பெண்கள் தான் ஆளாயிருக்காங்க. அப்புறம் எப்படி பூமி சொல்கிறாங்க?
இது உத்தரப்பிரதேசத்தில் தான் நீங்கள் பாலியர் இருந்தாங்க. தமிழ்நாட்டில் உத்தரப்பிரதேசத்தில் டெல்லியில் ஒரு பாலியல் பிரச்சனை நடந்ததுன்னா அது இங்கே தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவில் எத்தனை மாநிலங்களுக்குதோ அத்தனை மாநிலங்களும் போராட்டம் பண்ணுது. ஆனால் தமிழ்நாட்டில் பாலியல் பிரச்சாரம் பண்ணால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே போராட்டம் பண்ணுறதில்லை.
ஏன்னா டெல்லி தலைநகரம், அங்கே பண்ணாதான் இவங்களுக்கெல்லாம் தெரியுது, இங்கே பண்ணால் யாருக்கும் தெரியுதில்லை. பாலியல் பிரச்சனை உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் நடக்கல, தமிழ்நாட்டில் நடக்காததா, ஊர் பட்டது நடக்குது. யார் அதை சீர் பண்ணுறான்? யார் அதை கேட்குறான்? எங்கேயோ நடந்தால் இங்கே கொடி பிடிக்கிறான், ஆனால் இங்கே நடக்கிறத விட்டுறான். இது மனுஷன் முதல்ல, அதுக்கு தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, உன்னை முதல்ல திருத்திக்கோ, அப்புறம் ஊரை பாருன்னுவேன். உன் ஊருக்குள்ளே நடக்கிற விஷயத்தை நீ விட்டுட்டு எங்கேயோ வெளி ஊருக்குள்ளே நடந்ததை நீ கொடி பிடிக்கிறது காரணம் விளம்பரம் தேடுறீங்களே தவிர நிஜத்துக்காக போராட்டம் பண்ணல. நிஜத்துக்காக போராட்டம் பண்ணுங்க, இதெல்லாம் குறையும்.
நட்சத்திரம் ராசி சரியில்லைன்ட்டு அந்தந்த கோயிலில் போயிட்டு பூஜை பண்ணுறாங்க சுவாமி.
சரி சரி,
அதே நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டா அந்தந்த கோயிலுக்கு ஏன் போகணும்?
எந்த கோயிலில் போய் எந்த நட்சத்திரம் பண்ணாலும் அங்கே சாமி மாற்றி வைக்க மாட்டார் நட்சத்திரத்தை. இது மனுஷனுடைய மனம் கற்பனையில் திரியும் போது இந்த கோயிலுக்கு போனால் என் நட்சத்திரம் மாறிடும், அந்த கோயிலுக்கு போனால் என் நட்சத்திரத்துக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறது. உனக்கு என்ன நடக்குமோ அத்தனையும் நடக்கும். அந்த அர்ச்சனை பண்ணுற ஐயரே செத்து போகிறாரு, அப்புறம் அவர் நட்சத்திரத்தை யார் போய் கேட்கறது? அதனால் இது மனுஷனுடைய மனம் அந்த மாதிரி ஆத ஆதங்கத்தில் தெரியுது. அது இங்கே போனால் நல்லா இருப்பேன், அங்கே போனால், எங்கே போனாலும் உனக்கு விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டது தான். இதை எந்த கொம்பனாலையும் மாற்ற முடியாது.
நமது வாழ்க்கை எதை நோக்கி போகிறதோ அதை உணர்ந்து வாழ்ந்தால் உயர்வு இருக்குமா?
வாழ்க்கை
வாழ்க்கை எதை நோக்கி போகிறது என்பதை உணர்ந்து வாழ்ந்தால் கடவுளோட உயர்வு இருக்கா?
வாழ்க்கை எதை நோக்கி போவோம்? நீ எதை நோக்கி போறியோ அதான் வாழ்க்கையாகும். வாழ்க்கை ஒன்று ஒன்று தனியாக போகாது. நீ எதை நோக்கி போறியோ அதான் வாழ்க்கை. அப்போ நீ போகிற வாழ்க்கையை சீர் பண்ணிக்கோ. வாழ்க்கை எதுமானா வாழ்க்கைன்னு தனியாக ஒன்று இல்லை. நீ எந்த செயல் செய்கிறியோ அதான் வாழ்க்கை. அதை நீ செய்கிற செயலை சரியாக செய்து திருத்திக்கினீன்னா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ தவறாக செய்து போனீன்னா உன் வாழ்க்கை தவறாக போயிடும். அதனால் உன்னை நீ திருத்திக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கைன்னு தனியாக ஒன்று பயணம் பண்ணல, அது கூட நீ போகிறதில்ல. அதனால் உன் வாழ்க்கைன்றது உங்ககிட்ட தான் இருக்குது. நீ வாழறதை பொறுத்து தான் உன் வாழ்க்கை. சொல்லுமா
சுவாமி, ஐம்பொண்ணு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
ஏம்மா?
ஐம்பொன் அப்படின்னா என்னங்க சுவாமி?
ஆ,
அது எதுக்கு கோயில் கும்பாபிஷேகத்தில் கலசத்தில் வைக்கிறாங்க?
ஐம்பொண்ணுன்னா பித்தளை, செம்பு, தங்கம், வெள்ளி, இதெல்லாம் ஈயம், இந்த அஞ்சையும் சேர்த்தது ஒரு பொருளாக்குனா அது ஐம்பொண்ணுன்னு அர்த்தம்.
அது ஏன் சுவாமி கலசத்தில் வைக்கிறாங்க?
அஞ்சு பொருள், அஞ்சு பஞ்சபூதம் சேர்ந்தது தான் உலகம்.
ம்
அஞ்சு பஞ்சபூதம் சேர்ந்தது தான் நீ. அதனால் அஞ்சையும் சேர்த்து அங்கே வச்சா அஞ்சு பஞ்சபூதம் இருக்குது, அது உன்னை காப்பாற்றன்றதுக்காக அஞ்சு பஞ்சபூதத்தில் கலசம், அஞ்சு பஞ்சபூதத்தில் சிலை, இதெல்லாம் அதுக்காக செய்கிறாங்க.
சுவாமி, இப்போ மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறாங்க.
சரி
மாதா அம்மா, பிதா அப்பா, குரு எல்லாம் சொல்லிக்கிறோம்.
சரி,
இதை தவிர்த்து நம்ம ஏன் சாமியை கும்பிடுறோம், தெய்வத்தை?
இப்போ நீ எத்தனாவது படித்த?
டுவெல்த் படிச்சுட்டு இருக்கேன்.
ஏம்மா
டுவெல்த் படிச்சுட்டு இருக்கேன்.
டுவெல்த்து படிக்கிறியா?
படிக்கிறேன்.
ப்ளஸ் டூ படிக்கிறியா?
ம்
ப்ளஸ் டூ படிக்கிற.
உனக்கு என்ன வயசு?
பதினேழு.
ஆ பதினேழு.
பதினேழு.
இது ஏன் ப்ளஸ் டூ இவ்வளோ நாள் பொறுத்து பதினேழு வயசில் ப்ளஸ் டூ படிக்கிற?
பதினேழு ஸ்டார்ட் ஆயிருக்கு இப்போதான் எனக்கு.
இல்லைம்மா, ப்ளஸ் டூ தான் படிக்கிறியா நீ?
ஆ.
நேற்றுக்கு ஒரு எம்ஏ இல்லை படிக்கணும். ப்ளஸ் டூ ஏன் படி? ஒன்றாம் கிளாஸ்லாம் படிச்சியா?
ஆ.
அதெல்லாம் ஏன் படிச்ச நீ? நேராக ப்ளஸ் டூ படிக்க வேண்டியது தானே. ஏம்மா என்னம்மா இந்த மக்கள் இப்படி மோசமாகமா இருப்பீங்க? ஆ? ஒவ்வொன்றுக்கும் அடிப்படை ஆரம்பம்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஒன்றாம் கிளாஸு, ரெண்டாம் கிளாஸு எலிமெண்ட்ரி ஸ்கூலு, அதுக்கப்புறமா ஹை ஸ்கூலு, அதுக்கப்புறம் காலேஜு, அதுக்கப்புறம் வேலை, இப்படி நாலு விதமாக வச்சுங்கிறல்ல. அது மாதிரி மாதா பிதா குரு தெய்வம்னு நாலு விதமாக வச்சுது. இப்போ ஒன்றாம் கிளாஸை படிச்சுக்கின்னு எம்ஏ பட்டம் போட்டுப்பியா நீ?
முடியாது.
போட முடியாது இல்லை. அப்போ அம்மா அப்பா ஒன்றாம் கிளாஸ் மாதிரி, குரு வந்து மூணாம் கிளாஸ் மாதிரி, கடவுள் வந்து நாலாம் கிளாஸ் மாதிரி, காலேஜ் மாதிரி அப்படி வச்சுக்கோ.
ம்.
அவங்க சம்பாதிச்சது பின்ன அவங்க பிள்ளைங்களுக்கு தானேம்மா சேர்ப்பாங்க.
ஆ.
அது நியாயம் தானே? இப்போ நான் கஷ்டப்படுறேன், நான் சம்பாதிக்கிறேன், அப்போ நான் எனக்கு என் பிள்ளைங்களுக்கு தானே சேர்ப்பேன். நான் மற்றவங்களுக்கோசமாக பங்கிட்டு நிற்பேன். நான் அரசியல்வாதியா? அப்படி இல்லை, அவங்க அவங்களுக்கு தான் சேர்ப்பாங்க, அதுதான் நியாயம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, நீ உன்னுடைய பேர் இங்கே நிலைச்சி நிற்கணும் இந்த பூமியில். நீ செய்த புண்ணியமாக இருக்கணும். அப்படின்னா நீ சம்பாரிச்சதை உன்னுடைய பாதுகாப்புக்கு வச்சுக்கின்னு ஒரு பர்சன்ட் உலகத்துக்காக நீ நன்மை செய்யும்போது உன்னுடைய பேர் நிலைச்சி நிற்கும். அதே நேரத்தில் உன்னுடைய பாவங்கள் அழிஞ்சு புண்ணியங்கள் சேரும். ஆனால் சொத்து மட்டும் சேர்க்குறேன்னா பணமும் பாவமும் இணைஞ்சது. அப்போ நீ எவ்வளோ சொத்து சேர்க்குறியோ அவ்வளவும் பாவமும் சேரும். அதனால் அந்த பாவத்தை அழிக்கணும்னா நீ தர்மத்தை பண்ணணும். அதனால் சொத்து சேர்க்கறது தவறு இல்லை. அவன் அவன் உழைச்சி அவன் சம்பாரிச்சு பின்ன அவன் சாப்பிடாத ஊருக்கு போட்டுட்டு அவன் பட்டினியாக படுப்பான், அப்படி இல்லை. அவன் இப்போ சேஃப்டி வேணும், பாதுகாப்பு அவசியம். பணம் இருந்தால் தான் இந்த உலகம் பாதுகாப்பு. பணம் இல்லைன்னா பத்து பேர் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ஒரு உடம்பு சரியில்லை, இல்லைங்க நான் என்கிட்ட ஒன்றும் இல்லைங்க, நான் சம்பாரிச்சதெல்லாம் உலகத்தை கொடுத்துட்டேன், நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவானா? பண்ண மாட்டான். பணம் கட்டினா தான் அட்மிட் பண்ணுவான். அப்போ அவனுக்கு பணம் அவசியம் தானே. அதனால் பணம் சேர்க்கறது தவறு இல்லை. ஆனால் சேர்க்கிற பணத்தில் நீ சம்பாரித்த பணத்தில் தர்மத்தையும் பண்ணணும், அது உனக்கு பாதுகாப்பு தரும். அதுதான் முக்கியம். சொல்லுமா,
ஆ. இப்போ நமக்கு வந்து இன்பத்தை கொடுக்கறது புலங்களா அல்லது ஆ இன்பத்தை கொடுக்கறது புலங்களா அல்லது உள்ளங்களா சார்?
ஜோராக பேசுவாங்க, இப்போ கேட்காது இல்லைன்னா. ம் ஆ
நமக்கு இன்பத்தை கொடுப்பது புலங் அல்லது இன்ப ஆ, உள்ளங்களா?
ஆ உள்ளம்மா உள்ளம்னு ஒன்று இல்லைன்னா இன்பம்னு ஒன்று தெரியாது.
ம்.
இப்போ ஒரு காலில் முள் குத்துது, கால் ஒரு புலன்தான். ஆனால் கால் சொல்லுமா எனக்கு முள் குத்திக்கிச்சுன்னு? அப்போ எது சொல்லுது?
பாய் சொல்லு.
மனம் சொல்லுது. மனம்தான் எல்லா இன்பத்தையும் அனுபவிக்கிறது. அது எதை வச்சு அனுபவிக்கிறதுனா உடலை வச்சு அது மனம் இன்பத்தை அனுபவிச்சுன்னுக்குது. உடலுன்னு ஒன்று இல்லைன்னா மனம்னு ஒன்று இல்லை, மனம்னு ஒன்று இல்லைன்னா இன்பம்னு ஒன்று இல்லை. அப்போது புலன்களால் மனம் இன்பத்தை அனுபவிக்குது, புலனை வச்சு மனம் இன்பம் அனுபவிக்குது. மனம் இல்லைன்னா புலன் செயல்படாது. அதனால் ரெண்டும் அவசியம்.
சுபகாரியன்றப்போ பொண்ணை பெற்ற தாயா இருக்கட்டும், பையனை பெற்ற தாயா இருக்கட்டும், இப்போ அவங்க கணவனை இழந்துட்டு இருக்கும் போது அவங்கள ஒரு சுப காரியத்துல உள்ள தடங்கல் பண்றாங்க, அது ஏன்?
ம் இது ஆதியிலேருந்து அப்படி வச்சுக்கினாங்க. இப்போ நீங்கள் ஒரு வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு இடத்துக்கு வெளியே வர்றீங்க வீட்டை விட்டு, அந்த நேரத்தில் ஒரு விடோ எதிர வராங்க, உடனே வீட்டை உள்ளே போய் பூந்துப்பாங்க. இது வந்து தவறு. இவங்க இவங்க அம்மாவை இறந்துட்டு இருந்தால் என்ன, இவங்க அம்மாவை விடோவாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அது தவறான செயல். அதை வந்து நான் மற்றவங்க எப்படியோ நான் ஏற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா மனிதனுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆன்மா, அது நல்ல ஆன்மாவா கெட்ட ஆன்மாவா, நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா, அது மட்டும்தான் பார்க்கணும். அவங்க விடோவா கட்டுக்கத்தியா, சரி விடோ ஆயிட்டாங்க, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே அவங்கள சேர்த்துக்கிறியா, அது எப்படி விடோ மாதிரி தானே அது. அதனால் அது இந்த மக்கள் பண்ணிக்கின பழக்கம், அது தவறானது. மற்ற மனசு புண்படாமல், மற்ற மனசு வருத்தப்படாமல் நம்ம வாழ்க்கை பயணம் தொடரணும். மற்றவனை வருத்தப்பட வச்சுட்டு நம்ம வாழ்க்கை பயணம் தொடர்ந்தோம்னா அது சரியான இது வழிபாடு இல்லை.